அந்த விண்கலம் தற்போது பெரிய படகுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. மெல்ல அந்த விண்கலத்தை பெரிய படகை நோக்கி இழுக்கின்ற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி, வெற்றி, வெற்றி! மிக அருமையான ஒரு சொல்லாடல், சொற்றொடர் என்றுதான் கூற வேண்டும். இந்த பயணமும் வெற்றி, அவர்கள் சென்ற ஆராய்ச்சிகளும் வெற்றி. அந்த தரவுகளை எல்லாம் எடுத்து வந்திருப்பார்கள். அடுத்த கட்ட ஆராய்ச்சிகள் என்ன செய்ய வேண்டும், அடுத்த கட்டமாக விண்வெளியில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலுக்கான புள்ளி விவரங்களுடன் இவர்கள் நால்வரும் வந்திருப்பதாக நமக்கு நாசாவிலிருந்து வருகின்ற தகவல்கள் உறுதி செய்கின்றன. தற்போது அந்த விண்கலம் அந்த பெரிய படகினுடைய வட்டத்திற்கு உள்ளே அழைத்து செல்வதற்காக அந்த படகினுடைய அந்த கிரெயின் போன்ற அமைப்பு கீழே வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
என்னது, பாட்டு கேட்க கேட்க உங்க அக்கவுண்ட்ல காசும் ஏறிட்டே போகுமா?